ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பகுதியில் ஒரு அருமையான ஸ்லோகம் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஸ்லோகம். நம்ம ரொம்ப ஆபத்தில் இருக்கோம் அப்படின்னா ஸோ அந்த ஆபத்திலிருந்து நம்மளை மீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம், ஆஞ்சநேயரால் சொல்லப்பட்ட ஸ்லோகம் தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். ஆஞ்சநேயர் வந்து சீதாதேவியை தேடி இலங்கைக்கு வந்து போறார் இல்லையா? அங்கே வந்து எங்கே தேடியும் சீதாதேவி அவருடைய கண்ணில் படலை. ஸோ அப்போ வந்து ரொம்ப மன சஞ்சலத்தோடு அவர் இருக்கும் பொழுது அவருக்கு வந்து தோன்றுறது, அதாவது நம்ம சீதாதேவியை தேடுறதுக்காக வந்துட்டோம், எப்படியாவது சீதாதேவியை பார்க்காம நம்ம வந்து இங்கேருந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு மன வைராகியத்தோட இந்த ஸ்லோகத்தை வந்து சொல்லிட்டு சீதாதேவியை வந்து தேட ஆரம்பிக்கிறார். அப்பதான் அவருக்கு வந்து அந்த அசோகவனம் வந்து கண்ணில் படுறது, சீதாதேவியும் வந்து கண்ணில் பட்டுடுறா. ஸோ அந்த ஸ்லோகத்தை தான் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம ஸ்லோகம் பார்க்கலாம். ஸோ நமோஸ்து ராமாயச்ச லக்ஷ்மணாய தேவியைச்ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திர யமா நிலேபியக நமோஸ்து சந்திரார்க மருத்கணேபியக. ஸோ இந்த ஸ்லோகத்தோட டெக்ஸ்ட்டை வந்து நான் ஸ்க்ரீன்லையும் டிஸ்பிளேல கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லாரும் செக் பண்ணுங்க. நம்ம வந்து ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது இந்த ஸ்லோகத்தை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ அதாவது ஆஞ்சநேயர் வந்து ராமரையும் லக்ஷ்மணரையும் சீதாதேவியையும் மற்ற தெய்வங்களையும் வேண்டிட்டு ஸோ இந்த ஸ்லோகத்தை சொன்ன உடனே அசோகவனம் வந்து அவருடைய கண்ணில் படுறது, சீதாதேவியும் வந்து கண்ணில் படுறா. அதாவது நம்ம வீட்டில் வந்து ஒரு சின்ன பேனா வந்து தொலைச்சிட்டோம் காணோம் அப்படின்னா கூட இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு நம்ம வந்து தேடினா கிடைச்சிடும் அப்படின்னு பெரியவாளே வந்து சொல்லியிருக்கா. ஸோ அதனால இந்த ஸ்லோகம் அவ்வளோ பவர்ஃபுல்லானது. ஸோ நமக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நமக்கு வந்து மிகவும் உதவியா இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். ஸோ நாலே வரி தான். எல்லாருக்கும் இந்த ப ஸ்லோகம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் ஸோ நிறைய பேர் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்காக திரும்பவும் இதை வந்து ரீகால் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்குமே வந்து இதனால் நிறைய பயன் அடைவாங்க. ஸோ இன்னொரு அற்புதமான பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.